தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, ஆடியோ அம்பிளிஃபயரில் வந்து வயர் கனெக்ஷன் கொடுக்கும்போது எப்படி நாம் சரிவர வயர் கனெக்ஷன் கொடுக்கறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ அம்பிளிஃபயரில் வந்து நாம் வயர் கனெக்ஷன், அதாவது பேஸ் கோனாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா சாதாரணமான ஸ்பீக்கர் கோனாக இருந்தாலும் சரி, இதுக்கு வந்து நாம் வயர் கனெக்ஷன் கொடுக்கும்போது எப்படி நாம் சரிவர கொடுக்கறது, சரிவர நாம் வயர் கனெக்ஷன் கொடுக்கல அப்படின்னா சவுண்டில் வந்து என்ன மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கலாம், இதில் வந்து என்னடா ஒரு பேட்டரியும் ஒரு ஸ்பீக்கர் தானே வச்சிருக்கிற, இதை வச்சு நீ எப்படி நீ விளங்கப்படுத்த போகிற அப்படின்னு நினைக்கலாம். வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் ஒரு ஆம்பிளிஃபயரில் வந்து எப்படி நாம் சரியாக ஸ்பீக்கருக்கு வயர் கனெக்ஷன் கொடுக்குறது அப்படின்னு நீங்களே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கொள்ள போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்முடைய youtubechannel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆடியோ அம்பிளிஃபயரில் வந்து நாம் ஸ்பீக்கர் பேஸ் கோனாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நார்மல் ஸ்பீக்கருக்கு வந்து நாம் வயர் கனெக்ஷன் கொடுக்கறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடியோ அம்பிளிஃபயரில் வந்து நம்மளுக்கு சரிவர பேஸோட ஸ்பீக்கர் சவுண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து வயர் கனெக்ஷன் வந்து சரிவர கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு சவுண்டு வந்து துல்லியமாக வரும். இல்லைன்னு சொன்னால் நாம் மாற்றி வயர் கனெக்ஷன் கொடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் துல்லியமான ஒரு குவாலிட்டியான ஒரு சவுண்ட் வர்றதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுண்டு வந்து கம்மியான ஒரு சவுண்டு வர்றதை நாம் பார்க்க முடியும். இப்போ வந்து நான் அதை வந்து உங்களுக்கு சாதாரணமான ஒரு மொபைல் ஃபோன் பேட்டரியை வச்சு உங்களுக்கு இந்த ஸ்பீக்கரையும் வச்சு உங்களுக்கு செக் பண்ணி காட்ட போகிறேன், பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு மொபைல் ஃபோன் பேட்டரி எடுத்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஸ்பீக்கர் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த ஸ்பீக்கரை வச்சு தான் நாம் வந்து ஆடியோ ஆம்பிளிஃபயரில் வந்து ஸ்பீக்கர் வயரை மாற்றி கனெக்ஷன் கொடுத்தோம்னா என்ன மாதிரி மாற்றம் வந்து ஸ்பீக்கரில் வந்து நடக்கும் அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ப்ளஸ் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதோ தெரியலை, அப்படி உங்களுக்கு தெரியலைன்னு சொன்னால் நான் வந்து இமேஜில் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸ்பீக்கரில் வந்து இங்கே வந்து ப்ளஸ் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மைனஸ் போட்டிருக்காங்க. இந்த மைனஸ் ப்ளஸ் வந்து எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாம் ஸ்பீக்கர் வந்து ஆடியோ ஆம்பிளிஃபயராக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் ஒரு சாதாரண ப்ளூடூத் ஸ்பீக்கராக இருக்கலாம். இதில் வந்து நாம் வயர் கனெக்ஷன் கொடுக்கும்போது வயர் கனெக்ஷனை வந்து சரிவர கொடுக்கணும். இப்போ நாங்கள் வயர் கனெக்ஷன் வந்து எப்படி மாற்றி கொடுத்தாலும் எங்களுக்கு சவுண்டு வரும். ஆனால் சவுண்டு வரும். அதில் வந்து இப்போ நீங்கள் ஒரு பேஸ் கோனை போடுறீங்கன்னா அந்த பேஸ் கோனில் வந்து பேஸ் வந்து துல்லியமாக வராது. இப்போ சாதாரணமான ஒரு பேஸ் இல்லாத ஒரு ஆடியோ போர்டில் வந்து நீங்கள் வயர் கனெக்ஷன் வந்து எப்படி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து அதில் வந்து மாற்றம் தெரியாது. ஆனால் பேஸ் கோனில் வந்து நீங்கள் கொடுக்கும்போது சரிவர கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு பேஸ் வந்து துல்லியமாக வரும், சவுண்டு வந்து துல்லியமாக வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த சவுண்டில் வந்து ஒரு வித்தியாசம் காட்டும். பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வெளியார வர வேண்டிய சவுண்டுக்கு பதிலாக சவுண்டு வந்து உள்வாங்கி இழுக்கும். அதை வந்து நான் இப்போ உங்களுக்கு மாற்றி நாம் மைனஸ் ப்ளஸ் வயரை வந்து அம்பிளிஃபயரில் வந்து மாற்றி கொடுக்குறதால என்ன மாற்றம் நடக்குதுன்றதை நான் இப்போ வந்து சாதாரணமாக இந்த மொபைல் ஃபோன் பெட்டியை வச்சு உங்களுக்கு ஸ்பீக்கரில் காட்ட போகிறேன். வீடியோ பொறுமையாக பாருங்கள். ஆடியோ ஆம்பிளிஃபயரில் வந்து வயர் கனெக்ஷனை வந்து மாற்றி கொடுக்குறதால என்ன மாதிரி மாற்றம் ஸ்பீக்கரில் தெரியுன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ள போகிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த சாதாரண பெட்டியை வச்சு தான் செக் பண்ண போகிறேன். நீங்களும் செக் பண்ணலாம். இந்த மொபைல் ஃபோன் பெட்டியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா சாதாரணமான மணிக்கூட்டுக்கு பயன்படுத்துகிற பெட்டியை வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ஸ்பீக்கர் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து பாருங்கள், ரெட் கலர் கொடுத்துருக்கிறது வந்து ப்ளஸ் வயர், ப்ளஸ் இதை போட்டிருக்கிறாங்க ப்ளஸ் வயர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பும் கருப்பும் கலந்தது வந்து மைனஸ் வயர். இப்போ வந்து நாங்கள் ஸ்பீக்கருக்கு நாங்கள் அம்பிளிஃபயரில் வந்து மாற்றி வயர் கனெக்ஷன் கொடுக்குறதால ஸ்பீக்கரில் என்ன மாதிரி மாற்றம் வருதுன்றதை செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி ஃபியூஸ் எடுத்து ஸ்பீக்கரில் வச்சிடுறேன். வச்சுட்டு இப்போ வந்து நான் சிகப்பில் வந்து பெட்டின்ற ப்ளஸ்ஸையும் ஸ்பீக்கரில் ப்ளஸ் வயர் கனெக்ஷன் வந்து இதில் கொடுத்துக்கொள்கிறேன். ஸ்பீக்கரில் வந்து இப்போ என்ன மாதிரி மாற்றி கொடுக்குறதால என்ன மாதிரி ஒரு மாற்றம் வருதுன்ற நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். பாருங்கள், இப்போ ஸ்பீக்கரில் ப்ளஸ் வயர் பெட்டியில் ப்ளஸ் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி ஸ்பீக்கரில் மைனஸ் வயருக்கு பெட்டியில் மைனஸ் வயரை கொடுக்குறேன். ஸ்பீக்கரில் பாருங்கள் என்ன நடக்குதுண்டு. இந்த சவ்வை பாருங்கள் என்ன மாதிரி மாற்றம் தெரியுதுண்டு பாருங்கள். ஸ்பீக்கரில் சவ்வு வந்து மேல் நோக்கி வந்து நிற்கிது. இப்போ மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள், உள்ளுக்கு போகுது. இப்போ பாருங்கள் மேலே வருது, இப்போ உள்ளுக்கு போகுது பாருங்கள். உங்களுக்கு தெரியலைன்னா கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ மேலே வந்து நிற்கிது. இப்போ நான் வயரை எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்வாங்கி இப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு இப்போ எடுத்தோன்னே உள்ளுக்கு போயிட்டு இப்போ நாம் சரிவர வயர் கனெக்ஷன் கொடுக்குறால சவுண்டு வந்து நம்மளுக்கு துல்லியமாக வெளியால் வருது. இப்போ நான் வயரை மாற்றி கொடுத்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வயரை வந்து மைனஸில் கொடுக்குறேன். சரி வர தெரியுதோ தெரியலை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரில் ப்ளஸ் வெற்றின்ற ப்ளஸ் வயர் எடுத்து ஸ்பீக்கரில் மைனஸ் வயரில் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி வெற்றின்ற மைனஸ் வயர் எடுத்து ஸ்பீக்கரில் ப்ளஸுக்கு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு நிற்கிது. அதாவது சவ்வு வந்து வெளியில் வரலை, உள்நோக்கி நிற்கிது. இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ மேலே வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு போயிட்டு இப்போ இந்த மாதிரி நாம் வந்து ஒரு ஆடியோ ஆம்பிளிஃபயரில் வந்து வயரை வந்து மாற்றி கொடுக்குறால இந்த மாதிரி தான் நடக்கும். பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து வெளியில் வராமலுக்கு சவுண்டு வந்து உள்நோக்கி போகும். நாங்கள் வயரை வந்து ப்ளஸுக்கு மைனஸுக்கும் சரியாக கொடுத்தோம்னு சொன்னால் பேஸ் சவுண்டு வந்து துல்லியமாக வெளியில் வரும். அப்படி இல்லைன்னு சொல்லி நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கன்னு சொன்னால் சவுண்டு வந்து துல்லியமாக வர்றதுக்கு பதிலாக சவுண்டு உள்நோக்கி போகும். இதுதான் நாங்கள் வந்து ஸ்பீக்கரில் வந்து வயர் கனெக்ஷன் கொடுக்கும்போது ஆடியோ ஆம்பிளிஃபயரில் வந்து சரிவர கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் நம்மளுக்கு சவுண்டு துல்லியமாக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வயரில் கொண்டாந்து மைனஸை கொடுத்தோன்னே உள்ளுக்கு போகுது. பாருங்கள், இந்த சவ்வு வந்து உள்ளுக்கு போயிட்டுது, இப்போ வெளியில் வந்துட்டு. அதே மாதிரி நான் ப்ளஸுக்கு ப்ளஸ் மைனஸுக்கு மைனஸ் கொடுத்தா சவ்வு வந்து மேல் நோக்கி வெளியால் வருது. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த மாதிரி தான் நாம் வந்து ஒரு ஆடியோ ஆம்பிளிஃபயரில் வந்து சவுண்டு சரி வர நம்மளுக்கு துல்லியமாக வரணும்னா ஸ்பீக்கர் நீங்கள் வயர் கனெக்ஷன் கொடுக்கும்போது இந்த மாதிரி ப்ளஸுக்கு ப்ளஸ் மைனஸுக்கு மைனஸ் வயரை வந்து சரிவர கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு பேஸும் சரியாக வரும், சவுண்டும் வந்து துல்லியமாக வரும். இல்லைன்னு சொல்லி நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கன்னு சொன்னால் சவுண்டு வெளிநோக்கி வர வேண்டிய சவுண்டு உள்நோக்கி போகும். நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.